தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்.ஜி. ராமச்சந்திரனின் 100வது பிறந்த தினத்தை முன்னிட்டு யாழ்ப்பாணத்தில் இன்று விசேட நிகழ்வொன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் கல்வியங்காடு பகுதியில் அமைந்துள்ள எம்ஜிஆரின் உருவச்சிலைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதுவர் ஏ. நடராஜன் தலைமையில் மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டது. கோப்பாய் பகுதியைச் சேர்ந்த எம்ஜிஆரின் தீவிர ரசிகர் ஒருவரின் ஏற்பாட்டில் இன்று காலை இடம்பெற்ற இந்த நிகழ்வில் வடமாகாண விவசாய அமைச்சர் போன ஐங்கரநேசன், வடமாகாண சபை உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது தெரிவு செய்யப்பட்ட 100 பேருக்கு ஆடைகள் வழங்கப்பட்டதுடன் இனிப்பு பண்டங்கள் பரிமாறியும் எம்ஜிஆரின் பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது. இதில் உரையாற்றிய வடமாகாண சபை உறுப்பினர் எம்.கே. சிவாஜிலிங்கம் எம்ஜிஆரின் விருப்பத்தை நிறைவேற்ற அனைவரும் செயற்பட வேண்டும் என குறிப்பிட்டார்.
எம்ஜிஆர் அவர்கள் கண்டி மாவட்டத்திலே நாவலப்பட்டி பகுதியிலே பிறந்து அவர் இந்தியாவுக்கு குடிபெயர்ந்து தமிழகத்திலே வாழ்ந்து 1983ஆம் ஆண்டு மிகப்பெரிய இனப்படுகொலை நடைபெற்ற பொழுது லட்சக்கணக்கிலே எங்களுடைய மக்கள் தமிழகத்துக்கு இடம்பெயர்ந்து அகதிகளாக சென்ற பொழுது ஆதரித்து உதவி செய்த அந்த பெருமகன், அதே போல விடுதலை இயக்கங்களுக்கு கோடானு கோடி ரூபாக்களை அள்ளி கொடுத்து எங்களுடைய போராட்டங்களுக்கு உதவி செய்தவர். இன்னொரு விடயத்தையும் கூற வேண்டும். வெலிக்கடை வெஞ்சிறையிலே வெட்டி வீழ்த்தப்பட்ட தலைவர்கள் தங்கத்துரை, குட்டிமணி ஆகியோருக்கு அவர்களுடைய குடும்பங்களுக்கு, மனைவிமாருக்கு வீடுகளை தமிழக அரசின் சார்பிலே வழங்கி வைத்தவர். ஆகவே அந்த தமிழகத்தினுடைய எங்களுடைய ஈழத்தினுடைய இணைப்பு பாலமாக நாங்கள் அனைவரும் தொடர்ந்து போராடி எங்களுடைய மக்கள் அமரர் எம்ஜிஆர் விரும்பியது போல ஈழத்திலே நாங்கள் எங்களை நாங்களே ஆளக்கூடிய ஒரு ஆட்சியை வென்றெடுப்பதுதான் ஒரே வழி.
அதேவேளை தமிழக முன்னாள் முதலமைச்சர் எம்.ஜி. ராமச்சந்திரனை ஸ்ரீலங்கா தமிழகத்திற்கு வழங்கியதை இட்டு தாம் பெருமை கொள்வதாக யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதுவர் ஏ. நடராஜன் தெரிவித்தார்.
எம்ஜி ராமச்சந்திரன் அதாவது மக்களால் மிகவும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் பல அன்பான பெயர்களால் அழைக்கப்பட்ட எம்ஜிஆர் அவர்களை இந்த இலங்கை மண் இந்தியாவுக்கு கொடுத்தது என்றால் அது மிகையாகாது அல்லவா? அவர் இலங்கையில் பிறந்து அவர் இந்தியாவில் வாழ்ந்தாலும் எம்ஜிஆர் உங்களுக்கும் சரிசமமாக உங்களுக்கு அவர் சொந்தம் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது.